Hi friends, welcome back to our channel Yazhpanam special recipe. பருப்பே இல்லாத எந்த மாவுமே, பொட்டுக்கடலை மாவு, கடலை மாவு எதுவுமே சேர்க்காத ஒரு ஸ்பெஷல் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ். இட்லி தோசைக்கெலாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம செய்யறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம ஒரு இன்னைக்கு ஆஃப் கேஜி போல் கத்திரிக்காய் எடுத்திருக்கோம். இதை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். கத்திரிக்காய் ஆஃப் கேஜி, ஒரு உருளைக்கிழங்கு, இதை நம்ம தோல் சீவி எடுத்துக்கலாம். பெரிய உருளைக்கிழங்கு, சின்னதாக இருந்தால் நீங்கள் ரெண்டு எடுத்துக்கோங்க. கத்திரிக்காய் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு கட் பண்ணிட்டோம். ஒரு 3 தக்காளி மீடியம் சைஸில் ஒரு 3 வெங்காயம் கட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் பெரிய சைஸாக இருந்தால் 2 எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு குக்கர் எடுத்து இதில் நம்ம கட் பண்ணி வச்சிருந்த கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். ஸோ ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் இல்லை வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சமைக்கிறத பற்றியே யோசிச்சு யோசிச்சு ரொம்பவே டென்ஷனாக இருக்கும். இப்போ என்ன சமைக்கிறது என்ன சமைக்கணும் அப்படின்றத யோசிச்சுட்டே இருப்பாங்க. ஸோ அதுக்காக நம்ம சமைக்கும் போது ஒரு சின்ன ரிலாக்ஸேஷனுக்காக ஒரு விடுகதை ஃப்ரெண்ட்ஸ். இளமையாக இருக்கும்போது உயரமாகவும் வயதாகும் போது குட்டையாகவும் மாறுவான், அவன் யார்? இந்த விடுகதைக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சதுன்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸோ இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருந்த உருளைக்கிழங்கு, வெங்காயம், தக்காளி, நம்ம பச்சை மிளகாய் ஒரு 5 பச்சை மிளகாய் போல் கட் பண்ணி எடுத்துருக்கோம். அதையும் சேர்த்துக்கோங்க காரத்துக்காக. இப்போ இதோட நம்ம உரிச்ச பூண்டு பற்கள் ஒரு 10 பூண்டு பற்கள் போல் இதோட ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம மிளகாய் தூளும் சேர்க்க போகிறோம் அப்படின்றதுனால நீங்கள் பச்சை மிளகாய் ஒரு 5 சேர்த்திங்கனாவே போதும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இது பூண்டு பற்கள் சேர்த்ததுக்கப்புறம் மிளகாய் தூள் நம்ம இன்றைக்கி வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ண குழம்பு மிளகாய் தூள் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நம்ம ஏன்னா பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கிறதுனால 2 ஸ்பூன் சேர்த்திங்கன்னா போதும். தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நீங்கள் குக்கரை மூடி விசில் போட்டுடுங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இட்லி தோசைக்கெலாம் ரொம்பவே டேஸ்ட் பக்காவாக இருக்கும். அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த பாட்டி கடைகளில், இந்த ரோட்டோரங்களில், இந்த இட்லி கடைகளெல்லாம் இந்த ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் தருவாங்க. இட்லி தோசைக்கெலாம் ரொம்பவே பக்காவாக இருக்கும். ஸோ குக்கரில் ஒரு 4 விசில் விட்டிங்கன்னா அது நல்லா வெந்துடும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 4 விசில் வந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா அந்த ப்ரெஷர்லாம் ரிலீஸ் பண்ணிவிட்டு நம்ம ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம் பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதை ஒரு மத்து வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். நீங்கள் சட்டி இருந்தால் கூட சட்டியில் போட்டு கூட கடைஞ்சிக்கலாம். அப்படியே நீங்கள் கடைஞ்சிருந்தாலும் நம்ம ஈஸியாக தான் இருக்கும். ஆல்ரெடி எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நல்லா நம்ம கடைஞ்சி எடுத்துட்டோம் பாருங்கள். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு சாம்பார் எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்து நல்லா இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் நம்ம ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஸோ ஒவ்வொரு டேவும் நமக்கு என்ன சமைக்கிறதுன்னு யோசிச்சு ரொம்பவே டென்ஷன் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரியான வித்தியாசமான நம்ம மறந்து போன இந்த ரெசிபியெல்லாம் செஞ்சு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே இட்லி தோசைக்கெல்லாம் பக்காவாக இருக்கும். ஸோ ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. இது பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இந்த தாளிப்பை நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த சாம்பாரோட ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ பருப்பும் சேர்க்கல, நம்ம எந்த மாவுமே சேர்க்கல ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். ஸோ அப்போது நம்ம இந்த பாட்டி காலத்துலலாம் ரோட்டு கடைகளில் கிடைக்கக்கூடிய அந்த சாம்பார் தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ரெசிபி. இது யாழ்ப்பாணம் ஸ்பெஷல் ரெசிபி. இது கண்டிப்பாக இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்பவே டேஸ்ட் பக்காவாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், நல்லா கலந்து விட்டு மல்லி இலைகளை தூவி ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு இறங்குனீங்கன்னா அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அந்த காலத்தில் பாட்டி காலத்துலலாம் இந்த ரோட்டோர கடைகளெல்லாம் கிடைக்கக்கூடிய இந்த சாம்பார் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தா பருப்பே தெரியாது. ஸோ எப்படி செய்வாங்க அப்படின்னு நம்ம யோசிச்சிருப்போம். ஸோ இதை kathirikkaai kadayal அப்படின்னு கூட சொல்லுவாங்க. டேஸ்ட் ரொம்பவே பக்காவாக இருக்கும்.
இட்லி தோசைக்கெலாம் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக 2 இட்லி தோசை சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஒரு சலசலன்னு கொதிச்சிருச்சு. ஒரு நிமிஷம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சுட சுட இட்லியோடு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கும்போது எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஸோ நீங்களும் இந்த அளவுகளோட இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்தது அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோட உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.